தனுஷும் விவேக்கும் சேர்ந்து காமெடியில் பட்டையை கிளப்பின ஒரு படம் தான் படிக்காதவன். அந்த படத்தில் தனுஷை பார்த்து விவேக் ஒரு டயலாக் சொல்லுவார், எப்போது வித் அவுட்னா பரவாயில்ல, எப்பவுமே வித் அவுட்னா என்னப்பா அப்படிம்பாரு. கிட்டத்தட்ட இந்த கேள்வியை சினிமா ஆர்வலர்கள், ரசிகர்கள் நம்ம சிவகார்த்திகேயனை பார்த்து கேட்குறாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவருடைய பிறந்த நாள். இயக்குனர் ar murugadoss இயக்கத்தில் sivakarthikeyan அவர்கள் நடித்த அந்த படத்தோட டைட்டில் கிளிம்ஸ் வீடியோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. டைட்டில் Madharasi அப்படிங்கிறதான். ஸோ Madharasi உடனே வந்து எல்லாருக்கும் ஞாபகம் வந்தது, ஏற்கனவே ஒரு படம் வந்திருக்கே, அதுவும் நம்ம ஆக்ஷன் கிங் அர்ஜுனோட ஆக்ஷன் அதக்கலமான ஒரு படமாச்சே, இந்த படத்தோட டைட்டிலா அப்படின்னு முணுமுணுக்க ஆரம்பிச்சாங்க. நிறைய பேர் சிவகார்த்திகேயனை மறுபடியும் வழக்கம் போல ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், தொடர்ந்து ரஜினி பட டைட்டிலாக வச்சுட்டு இருந்தாரு. maaveeran, வேலைக்காரன், அப்புறம் கேடி பில்லா கில்லாடிரங்கா, அதுக்கப்புறம் நாகேஷோட எதிர்நீச்சல், கமலோட காக்கி சட்டை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கா நவரச நாயகன் கார்த்திகோட அமரன், இப்படி ஒவ்வொரு படத்துக்கும் பார்த்தீங்கன்னா வேறு ஒரு ஹீரோ நடித்த படங்களோட டைட்டிலையே வச்சுட்டு இருக்காரு. இது கடும் விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. ஆனாலும் கூட இப்போ முருகதாஸ் இயக்கத்தோட நடிக்க போகிற படத்தோட டைட்டிலை மாற்றிடுவாங்க, வேற ஏதோ இருக்கும் அப்படின்னு நினச்சா Madharasi அப்படின்னு பழைய டைட்டிலே வச்சுட்டாங்க. ஸோ இந்த Madharasi நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாகவும் சந்தேகமே இல்லை. ஆனால் sivakarthikeyan தொடர்ந்து வந்து இந்த மாதிரி பழைய படங்களோட டைட்டிலே வைக்கிறாரு அப்படிங்கிற அந்த ஒரு விமர்சனத்தையும் நம்ம முன் வைக்கத்தான் வேணும். ஆனாலும் இந்த டைட்டில் ஏஆர் முருகதாஸோட தேர்வாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு காரணம் ஏஆர் முருகதாஸோட டைட்டில் எல்லாமே ஒரு தலைப்பாக மட்டும்தான் இருக்கும், ஒரு வார்த்தையாக தான் தலைப்பு இருக்கும். தீனா, ரமணா, கஜினி, துப்பாக்கி, ஸ்பைடர், கத்தி, சர்க்கார், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம், தர்பார். இப்போ அந்த வருஷத்தில் தான் Madharasi அப்படின்னு வச்சுக்காங்க. அதனால் சிவகார்த்திகேயனை ப்ளேம் பண்ணாதீங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. எது உண்மையோ இல்லையோ, இந்த படம் மீண்டும் ஒரு பெரிய ஹீரோவோட பழைய படத்தோட டைட்டில், அதில் எந்த மாற்றுக்கிறது கிடையாது. ஸோ படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.